வெளிநாட்டில் இவ்வளவு பெரிய ஸ்டேடியத்தில் என்ன நடக்குது? குதிரை ஷோ நடக்குதப்பா. குதிரை ஷோ நடப்பதற்கு முன்பு குதிரைகள் நடந்து பழகுகின்றன. குதிரை ஓட்டம் என்ன இது? அன்ன நடை நடக்கிறதே. எல்லாம் ரெடியாக அங்கும் இங்கும் ஒரு குதிரை, மூன்று குதிரை, ரெண்டு குதிரை, நான்கு குதிரை. இன்னும் சிறிது நேரத்தில் குதிரை ரேஸ் போல பெண் வேகமாக பாருங்கள், ஃபாஸ்டாக ஓட்டுவாள். இது ரொம்ப ஸ்லோ. இன்னும் கொஞ்சம் ஆனதும் வருகிறாள் பாருங்கள், ஒரு வீரப்பெண். அடடா, குதிரை பிச்சு கொண்டு போகிறதே. இந்த குதிரை ரேஸ் கட்டினால் இது முதலில் ஜெயித்து வரும். குதிரை என்றால் நிறைய நமக்கு பாடங்கள் கற்றுத்தரும். குதிரைக்கு அடங்காத பிள்ளைக்கு குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல் கல்யாணம் பண்ண வேண்டும். குதிரைக்கு கடிவாளம் போட்டால் அங்கும் இங்கும் தெரித்து ஓடாமல் ஒரே பாதையில் நேர்கொண்டு ஓடுமே. அதற்காகத்தான் குதிரைக்கு கடிவாளம். குதிரை குளம்புகள் தேய்ந்துவிடும் என்று காலுக்கு மெத்து மெத்தென்று இரும்படித்து அதை குதிரை மயில் போல. நம் நாட்டில் குதிரை என்றால் என்ன? அப்பத்தா வாழ்ந்த ஊரில் பவானியில் குதிரையில் தானே சினிமாவுக்கு குதிரை வண்டியில் குமரபாளையம் போவோமே. சாரட்லா வண்டியிலே ஆத்தாடி பெரிய வண்டி இது. இதிலே ராஜாக்கள் மந்திரிகள் நகர்வலம் வருவார்கள் வெளிநாட்டில். அதுபோல அருமையாக சுற்றி கட்டிடங்களும் ஜெயின்வில்லும் எங்கு பார்த்தாலும் இரவு சொர்க்கம் போலே அற்புதம்தானே. குதிரை என்றால் இன்னொன்று என்ன? பகவத்கீதை.